ஹாய், வெறுப்புகளை சுமப்பவரா நமக்குத்தான் இந்த பதிவு. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கை மீது நமக்கே நம்ம வாழ்க்கையில் மீது வெறுப்பெல்லாம் ஏற்படுது. நமக்கு தெரிந்தவர்கள் மீது வெறுப்போ எரிச்சலோ இருந்தால் நமக்கு தான் இந்த ஒரு சின்ன கதை புரியும். ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே, நான் நான் வாழ்வில் யார் மீதாவது வெறுப்பு எரிச்சல் ஏற்படுகிறது அல்லவா? அந்த ஒரு ஊரில் ஒரு இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ஆசிரியர் இருந்தார். அவருக்கு ஒரு முப்பது வயசு. அவர் ஒரு பள்ளியில் ஆசிரியராக இருந்தார். அவர் இருக்கிறப்ப அவருக்கு ஒரு இரண்டு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கையில் ஒரு காதல் ஏற்படுது. அது அந்த காதலானது இரண்டு வருடத்தில் தோல்வியில் முடிவடைஞ்சிடுது. தோல்வியில் முடிஞ்சோடனே அந்த ஆசிரியர் வெறுப்புடனே தன் தாய் தந்தையர் கூட வெறுப்புடனே இருந்திருக்கார். தாய் தந்தை எல்லாருமே உலக எல்லாத்தையும் வெறுத்துட்டு ஒரு ஆசிரியர் பணியை தொடர்ந்துகிட்டு இருக்கார். அப்பொழுது ஒரு நாள் அந்த பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் நாள் சந்திப்பு நாள் வரும் இல்லையா, பேரண்ட்ஸ் மீட்டிங் மாதிரி அந்த நாள் வந்தது. அந்த நாளில் எல்லார் மாணவர்களும் யாரோ தாயோ தந்தையோ அழைச்சிட்டு வந்து அனைவரும் பேசிவிட்டு சென்றார்கள். கடைசியில் ஒரு மாணவன் மட்டும் தனியாக இருந்தான். ஆசிரியர் கேட்டார், ஏன்பா ஏன் நீ தனியாக இருக்கிறாய்? அப்பா அம்மா யாரும் அழைச்சிட்டு வரலையா? நீ மட்டும் தனியாக தான் வந்தியா என்று ஆசிரியர் கேட்டார். உடனே அந்த மாணவன், எனக்கு தாய் தந்தையர் இல்லை, நான் சின்ன வயசிலேயே என்னை ஆசிரமத்தில் போட்டு விட்டார்கள், அங்கு தான் நான் வளர்ந்தேன். என்னை ஒரு பெரியவர் வந்து பார்க்க வருகிறார், ஆகையால் நான் ப என்னை என்னுடைய படிப்புக்கு நான் அவர் படிக்க வைக்கிறேன்னு சொன்னார். அதனால தான் அவருடைய இதில் வந்து நான் இந்த பள்ளியில் படிச்சிக்கிட்டு இருக்கேன்னு கூறினான். உடனே அந்த ஆசிரியர் மனசுக்கு வந்து மிகவும் கஷ்டமாக போயிடுத்து. ஐயோ, இவனை போய் இப்படி கேட்டுட்டோமே, அந்த மாணவன் வந்து மிகவும் நல்லா படிக்கிறவன், ஆனால் எப்பொழுதுமே சிரித்த மூஞ்சியோட நல்ல பையனாக இருக்கிறவன். உடனே ஆசிரியருக்கு இவனை எதற்கு இப்படி கேட்டோம் சொல்லி மிகவும் மனம் வருந்தினார். அவர் வீட்டுக்கு போயும் இந்த எண்ணங்களே அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொ சமாதானமே அடையலை அவருக்கு மனசு. சரின்ட்டு ஒரு நாள் அந்த மாணவன் என்ன பண்ணான், பள்ளியில் வந்து மைதானத்தில் ஒரு இடத்துல அமர்ந்திருந்தான். அதை பார்த்து அந்த ஆசிரியர் இருந்தான்னு அந்த மாணவர் இடத்துல வந்தான். வந்து மாணவர்கிட்ட வந்து மாணவர் ஆசிரியரிடம் வந்த உடனே திரும்பி பார்த்த மாணவன் ஆசிரியரை, சரி வாங்க என் பக்கத்தில் அமர்ந்து கொள்ளுங்க கூறினான். ஆசிரியரும் அமர்ந்து கொள் அமர்ந்து உட்காந்துக்கிட்டாரு. அப்பொழுதுதான் ஆசிரியர், என்னப்பா உன் தாய் தந்தை மீது உனக்கு கோபமே இல்லையா? உன்னை இந்த சிறு குழந்தையிலேயே விட்டு சென்றிருக்காங்களே என கேட்க அம்மாணவனோ சிரித்த முகத்துடன் கூறினான், இளம் வயதில் அந்த வருத்தம் இருந்தது சார். ஆனால் ஒரு நாள் எங்கள் ஆசிரியர் நிர்வாகி ஐந்து வருஷம் ஆன உடனே ஒவ்வொரு குழந்தைகளும் எப்பொழுது எப்படி வந்தார்கள் என்று எழுதி ஒரு குறிப்பு புத்தகம் வைத்திருப்பார்கள். அதை எனக்கு காட்டினார். அதில் ஒரு டிசம்பர் மாதம் காலை நேரம் ஒரு அழகான நல்ல மெத்தையான துணியை போட்டு அது மேலே ஒரு குழந்தைய படுக்க வச்சு குளிரெலாம் தாக்காமல் கா தலையில் ஸ்கார்ஃபெல்லாம் கட்டி உடம்பை வந்து நல்லா சுற்றி ஒரு டர்க்கி டவலால் குளிர் குழந்தைக்கு தாக்காமல் ஒரு டர்க்கி டவலில் சுற்றி எல்லாத்தையும் படுக்க வச்சுட்டு சென்றிருக்காங்க என்று என எழுதியிருந்தது. அவர்கள் நினைத்திருந்தால் என்னை குப்பை தொட்டியில் போட்டிருக்கலாம். குப்பை தொட்டியில் போட்டிருந்தால் நாயோ நரியோ கூட என்னை கடித்து இது பண்ணியிருக்கும். அப்படி இல்லை இதுலேயே போ சாதாரணமாக துணி கிணி இல்லாமல் தூக்கி போட்டுட்டு போயிருந்தால் கூட நம்ம பா பாதுகாப்பு இல்லாமல் போட்டாலும் நம்ம இது இருக்கலாம். இவ்வளோ பாதுகாப்போடு என்னை அரவணைச்சி வச்சுட்டு போயின தாய் வந்து நல்லவளாக தான் இருப்பாங்க, இருக்கணும். அதனால தான் எனக்கு அதுலேருந்து அந்த கோபம் போயிடுச்சு. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். சிறப்பாக வருவேன்ட்டு சிரித்தபடியே கூறினார். அதனால் நான் வருத்தப்படா படலாமா? என் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும் என்று நம்புகிறேன் என்று அந்த ஆகையினால் நான் மகிழ்ச்சியாகவே இருக்கிறேன். அதனால் உங்களை விட்டு விட்டு போக யாராவது வெறுப்பு இருந்தால் அவர்கள் மீது உள்ள நல்ல விஷயத்தை மட்டும் யோசித்து பாருங்கள். உங்களுக்கே அவர்கள் மீதுள்ள அத்தனை வெறுப்புகளுமே மாறிவிடும். ஏன் இது இந்த நிமிஷம்தான் வெறுப்போடு இருக்கணும்? அவர்களை வெறுப்பு அவங்களுக்கு இருக்கோ இல்லையோ, அந்த வெறுப்பானது நம்முடைய மனதையும் நம்மளுடைய உடம்பையும் மனதையும் நிலைகுலைய வைத்திடும். அதனால தான் அந்த வெறுப்புகளை வந்து நாம் அழகாக வந்து அதை ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். இருக்க அழகான உலகை வெறுப்பில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.